என்னோட பெயர் ராஜினிங்க. திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தில் பாஜகவில் மாவட்ட செயலாளராக இருக்கேன். ஓகேங்களா? சிவகங்கை திருப்புவனம்ல அஜித்குமார் என்ற ஒரு குல வழக்கு விசாரணை நடந்துட்டு இருக்கு. அது எல்லாருக்கும் தெரியும். அதுல அந்த வழக்கை திசை திருப்பத்துக்காக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கும்மிடிப்பூண்டி எண்மண் என் மக்களை எங்களோட மதிப்புக்குரிய முன்னாள் மாநில தலைவர் எங்கள் அண்ணன் அண்ணாமலை அவர் நடப்பயணம் போல அவர் கூட ஒரு போட்டோ நான் எடுத்துக்கிட்டேன். அந்த போட்டோவை இந்த வழக்கு திசை திருப்பத்துக்காக நிக்கிதா தான் அண்ணாமலை கூட இருக்காரு, அவருக்கும் இவங்களுக்கும் தொடர்பு அப்படின்னு பொய்யான வழக்கு இன்னைக்கு மத்தியானத்துல இருந்து ட்விட்டர்லயும் ஃபேஸ்புக்லயும் எல்லா இடத்துலயுமே வந்துட்டு இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா எங்க அண்ணாமலை, அதாவது மதிப்புக்குரிய அண்ணன் அண்ணாமலை அவர் மேலையும் அவதூறு பரப்பத்துக்காகவும் என்ன மன உளைச்சல், என்னோட போட்டோ தான் அது, என் போட்டோவை வந்து அவங்க போட்டோ தான் இது அப்படின்னு சொல்லி பொய்யான அவர் எங்களோட கட்சி பேரு வந்து கலங்கப்படுத்த விஷயமாக இதை வந்து அவங்க போட்டோ தான் இது அப்படின்னு சொல்லி மாத்தி தவறான விஷயத்த வந்து போட்டுட்டு இருக்காங்க. அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா கிழக்கு மாவட்ட கும்மிடிப்பூண்டி தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா பொன்னேரியில வந்து காவல் நிலையத்துல வந்து புகார் கொடுத்துருக்கேன். இது தக்க நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அதனால ரொம்ப மன உளைச்சல் ஆயிருக்கும்.
ஏன்னா அதிகபட்ச மன உடைச்சல் எனக்கு. ஏன்னா என்னோட போட்டோவை வந்து அவங்க போட்டோ, இது நானே கிடையாது, நான் இருக்கிறேன்னா இல்லைன்னு எனக்கே தெரியல. அந்த அளவுக்கு அவங்க போட்டோ வச்சு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அவ்வளோ அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன். என்னதான் அவங்க நினைச்சாலும் பிஜேபி பாஜகவில் இருக்கிற ஒரு நிர்வாகி கூட தவறு பண்ண முடியாது. ஆனா அவங்க என்னதான் கலகம் நடத்தினாலும் அது நடக்காது. ஆனா அதுக்கான அந்த போட்டோல இருக்கிறது நான் தான். தவறான பரப்பணுங்கிற விஷயம்.
இப்போ உங்க போட்டோ வச்சு மட்டும்தான் இது பாஜகன்னு சொல்லப்படுதா?
ஆமா ஆமா, என்னோட போட்டோ வச்சதுனாலதான் பாஜக அண்ணாமலை தானே கூட இருக்காரு. அவர் அண்ணன் கூட வந்து தவறானவங்க எல்லாம் அவர் கூட நிக்க முடியாது. அதனால தங்கச்சிங்க நாங்க தான் அவங்க கூட நின்று போட்டோ எடுத்தோம். அதை தவறா கொண்டு போயிருக்காங்க. அது கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கணும்னு ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்.
இப்ப தவறுதலா பயன்படுத்திட்டாங்களா இல்ல திட்டமிட்டு பயன்படுத்துறாங்கன்னு சொல்றீங்களா?
திட்டமிட்டு இந்த குல வழக்கை வந்து திசை திருப்பத்துக்காக இப்படி பாஜகன்ற ஒரு இது விஷயத்த.